ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இதில் வந்து ரெண்டரை கிலோ தக்காளி எடுத்துருக்குறோம். நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டரை கிலோ தக்காளி எடுத்து கட் பண்ணி ஒரு நூற்றி ஐம்பது புளி, கல்லுப்பு போட்டு, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறி இருக்குது. அந்த புளி, தக்காளி, காஞ்ச மிளகா, உப்பு இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மணி மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கிறோம். இப்போ இதை அடுப்பில் வச்சுருக்கிறோம். தண்ணி ஃபுல்லாக வற்றணும். இது நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் பூண்டு, இங்கே பாருங்கள், பூண்டு, கருவேப்பிலை, அரை லிட்டரு எண்ணெய் எடுத்துருக்குறோம். பூண்டை வந்து தட்டி போட்டுக்கணும். கடுவும் வெந்தயமும் வறுத்து வச்சுருக்கிறோம். பொடி பண்ணி நம்ம தாளிக்கும் போது காமிக்கிறோம். இதை பொடி பண்ணி தான் அது கூட நம்ம சேர்த்துக்கணும். இது நல்லா வேகட்டும். இருங்க, இங்கே பாருங்கம்மா, இப்போ வந்து இதை நம்ம வதக்கி எடுத்துட்டோம். நல்லா இந்த ஜூஸ் எல்லாம் வடிகட்டி இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அரைச்சின்னு வந்து காமிக்கிறேங்க. இங்கே பாருங்கம்மா, நம்ம இந்த தக்காளியை நல்லா வதக்கி ஆற வச்சிருந்தோம். இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ நம்ம தாளிக்க போகலாம் வாங்க. சட்டியில் எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா எதுலையுமே வந்து கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது, கைப்படக்கூடாது. நம்ம இதை ஊறுகாய் எடுக்கும் போதெல்லாம் நல்லா காஞ்ச ஸ்பூன் போட்டு தான் எடுக்கணும். மறுபடியும் அதை யூஸ் பண்ணும்போது வேற ஸ்பூன் போட்டு தான் இது பண்ணணும். இந்த பூண்டை தட்டி வச்சிருக்கிறோம். பூண்டை போட்ட நல்ல ஒரு வாசனை நல்லா இருக்கும், ஜீரணமாகும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தோடு போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது நல்லா எண்ணெயில் இந்த ஈரம் போகிற அளவுக்கு நல்லா இது வதங்கிட்டோம். இப்போ இதை அரைச்சி வச்சிருக்கிறோம் பாருங்க. மூணு கிலோ தக்காளி, நூற்றி ஐம்பது புளி, உப்பு, காஞ்ச மிளகா போட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா பொரியமாக கிளறி விட்டு பொரியமாக செய்யுங்க, அவசரப்படாமல் செய்யுங்க. அப்போ தான் வந்து இது ரொம்ப நாளைக்கு வச்சுன்னு சாப்பிட முடியும். ஒரு அவசரத்துக்கு எந்த குழம்பு இல்லைனாலும் இதை எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
உப்பு இங்கே பாருமா, இங்கே இந்த அளவுக்கு சுண்டிடுது. உப்பு வந்து செக் பண்ணி பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. எப்பயுமே ஊறுகாய்னா ஒரு கல் தூக்கலாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து ஊறுகாவுக்கு அந்த டேஸ்ட்டே கிடைக்கும். இங்கே பாருங்க, இந்த கடுகு வெந்தயம் பொடி பண்ணி வச்சதெல்லாம் இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை போட்டுக்கலாம். இது கூட தூவினால போடுங்க. அப்படியே மொத்தமாக போட்டிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக நின்ற மாதிரி ஆகிடும். இதை தூவி விட்டால போடுங்க. கருவேப்பிலை பூண்டு தட்டி போட்டிருக்கிறது, இந்த பொடி, இந்த வாசனை எல்லாம் எவ்வளோ சூப்பராக தெரியுமா? இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது. ஸோ குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. குறை சொல்கிறவங்கள கதையெல்லாம் ஒரு கதையாக எடுத்துக்கவே கூடாது. சொல்கிறவங்க சொல்லின்னு இருக்கட்டும், அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்ம வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க. இங்க பாருங்க, இப்போ வந்து தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கிட்ட காமி. இங்கே பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதுதான் இதோட அளவு, இதோட கன்சிஸ்டன்சி இதுதான். இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ எண்ணெய் சுத்தீரி எவ்வளோ எண்ணெய் தெரிச்சிருக்குது பாருங்க. இப்படி கை விடாம கிளறிக்கினே இருந்தால் தான் இது அடி பிடிக்காம இருக்கும். கொஞ்சம் கஷ்டம் தான், ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆகும். சிரமப்படாமல் செஞ்சு வச்சிட்டிங்கனாக்கா ஒரு பத்து நாளைக்கு ஒரு மாதத்துக்கு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணு மாதத்துக்கு கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். ஈரம் படாமல் பார்த்துக்கணும். செஞ்சு பாருங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு மீன் குழம்பு கூட அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. இந்த டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஒரு அவசரத்துக்கு கொஞ்சம் சாதம் வடிச்சோமா, கொஞ்சம் ஊறுகாய் எடுத்து போட்டோமா, சாப்பிட்டோமா, வேலை முடிஞ்சுது. செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாரும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு பண்ணுங்க. நாங்கெல்லாம் ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க தான், எங்களுக்கு தெரிஞ்சதை செய்கிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் கொஞ்சம் வளர்ந்து வரணும், அதனால எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. அவ்வளோதான். இந்த ஊறுகாய் செஞ்சு வச்சுன்னு எல்லாருக்கும் வீட்டில் எல்லாம் செஞ்சு வச்சுன்னு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you, bye.